நான் சொல்கிறேன், ஒவ்வொரு தடவையும் velmurugan தான் கேம் சேஞ்சர்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 100க்கும் மேற்பட்ட பன்னாட்டு நிறுவனங்களில் 10,000த்திற்கும் மேற்பட்ட ஒப்பந்த பணியாளர்கள், 25,000த்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு நிரந்தர வேலை வாய்ப்புகள் வழங்கிய நிறுவனம். ஒசூர், ஒரகடம், ஸ்ரீபெரும்புதூர் மற்றும் மறைமலை நகரில் 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
நேற்று பட்ஜெட் தாக்கல், இன்றைக்கி அதன் மேலே விவாதம். இப்போ நீங்கள் எவ்வளோ முக்கியமான நாள் இந்த இதெல்லாம் 83 பேர் தான் வந்திருக்காங்க. அப்போ மீதி 117 பேர் எங்கே போனாங்க? சைதை துரைசாமி மேயராக இருக்கும்போது ஜேசிடி பிரபாகரன் ரெகுலராக வந்து உட்காருவார். அப்போ எல்லாருக்குமே பயம் இருந்தது. ஏன்னா ஜெயலலிதா கண்காணிக்கிறாங்க, நோட் போட்டு போயிடும், சிஎம்க்கு இதே ரிப்போர்ட்டாக போக மாட்டேங்குது, சிஎம்க்கு போதோ இல்லையோ அவர் அதில் கவனம் செலுத்துறாரா, முக்குலத்தோர் இவ்வளோ இது இதுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, இதுதான் கிளியர் கட்டு. ஆனால் கோர்ட்டு தலையிடுது, நான் என்ன பண்ண முடியும் சொல்லுன்னா கரெக்டு, நீ எதுவுமே பண்ண மாட்ட அப்படின்னா என்ன நியாயம்? நீ இங்கே இருக்கிற சிபிஎஸ்சியில் தமிழ் கட்டாயம் இருக்கணும், நீ உன் மாநிலத்துக்குள்ளே தானே சட்டத்தை போடு அப்படின்னா அதை பற்றி வாயே திறக்கல, யாரும் கேட்கவும் இல்லை இந்த மாதிரி கோரிக்கை.
இல்லை சார், இப்போ பொதுப்பட்டியலில் இருக்கிறத டேக் ஓவர் பண்ணுற அதிகாரம் மாநில அரசை விட மத்திய அரசு தானே சார் அதிகமாக அவங்க.
நீ சட்டம் போடு, சட்டம் போட்டாத மீறி எப்படி பண்ண முடியும்? செந்தில் பாலாஜியே குறி வைக்கிறீர்களே, கொங்கு மண்டலத்தில் அவர் பெரிய இது பண்ணாலும் இடி ரெய்டு விடுகிறீர்களே, என்ன அவர்னா அந்த மகாபாரத அர்ஜுனனா? அவர் கருத்தை அவர் வைக்கிறார். இவரும் கிருஷ்ணசாமியை மட்டும் தான் எதுக்கும் அடங்க மாட்டாங்க, தீர்மானிச்சாங்கன்னா அதை பேசிடுவாங்க. அப்போ அவர் அந்த வேலையை பண்ணுறாரு. அவருக்கு இருக்கிற அந்த இதை வந்துட்டு இந்த எண்ணம் வருதுன்னா அப்போ நீ எப்படி பார்க்குற? அவர் ஒரு கட்சி தலைவர், ஒருமையில் எப்படி பேசுவீங்க?
இல்லை சார், இப்போ சபாநாயகர் பேசுறது, முதல்வர் பேசுறது மரபுன்னு சொல்லி கூட நம்ம கடந்து போயிடலாம். இப்போ sekar babu அந்த வார்த்தையை பயன்படுத்துறது அது சரியான முறையா? நீங்கள் கவனிச்சு
இல்லைன்றேன், அதை தான் சொல்கிறேன். ஆனால் துள்ளுற, ஆனாவுனா துள்ளுற, சிபிஎம்மே 5 வருஷமாக கம்முன்னு அடங்கி இருக்குது. நீ என்ன, நீ ஒரு ஒத்தாளாக இருந்துட்டு இவ்வளோ துள்ளுற? இந்த கோவம் தான்.
இந்த கோவம் எங்கே போய் முடியும் சார்?
கவுன்சிலர்கள் கூட்டத்துக்கு வர வேணாம், இன்றைக்கி பட்ஜெட்டு கூட்டம் வரமாட்டாங்க, அதை விட பெரிய வேலைலாம் கவுன்சிலர் இருக்கும், என்ன வேணால் பண்ணுவோம். மேயருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவோம், கும்பலாக சேர்ந்துக்குவோம். எதையும் கட்சி தலைவரும் கேட்க மாட்டார், முதல்வர்ன்ற முறையிலையும் கேட்க மாட்டாங்க. போய் முடியும்.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் journalist muthaleef அவர்கள். சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தொடர்ச்சியாக சட்டமன்றத்தினுடைய காரசாரமான விவாதங்கள்லாம் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. இதிலே ஒரு 3-4 தலைப்பு வச்சு நம்ம பேசலாம். இருந்தாலும் நான் ஒன்று ஒன்றாவே நான் வந்துடுறேன். நான் இன்றைக்கி செய்தி ஊடகங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்திரிகையிலேருந்து சட்டசபை நேருக்கு நேர் மோதல், EPS vs Stalin அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் ஒன்று. இது எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா, கவன ஈர்ப்பு தீர்மானம் கேட்டு அவங்க கேட்குறாங்க. ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி நீங்கள் சொன்னீங்கன்னா தான் நம்மளால் பண்ண முடியும்னு சொல்லி சபாநாயகர் தரப்பில் சொல்லும்போது அங்கிருந்து தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. தொடர்ச்சியாக தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு ரொம்ப சரியாக இருக்குன்ற அளவுக்குலாம் அவர் பேசியிருக்காரு. குற்ற சம்பவங்கள் குறைவு. 2024 4572 பேர் தான் 72 பேர் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க.
23ல் 49,280 பேர் கைது செஞ்சாங்க. ஆனால் இப்போ வந்து 31,498, கிட்டத்தட்ட 16,000 சொச்சம் பேர் வந்து குற்றமே நடக்காமல் இருக்குது, நாங்கள் தான் எல்லாத்தையுமே செஞ்சிருக்கோன்ற மாதிரி ஒரு பெருமையான விஷயத்த சொன்னாங்க. நான் இங்கேருந்தே ஆரம்பிக்கிறேன். இது எந்த அளவுக்கு சரி, நீங்கள் எப்படி அதை பார்க்குறீங்க?
அதாவது போன ஆட்சியில் பார்த்தீங்கன்னா குத்துன குத்து 3 குத்து குத்துட்டாங்க, அது ஒன்று இதயத்திலே பாஞ்சிச்சு. இந்த ஆட்சியில் 2 குத்து தான் குத்திக்கிறாங்க, அது ரெண்டுமே இடுப்பு கீழே தான், பெருசாக குத்து இல்லை அப்படின்ற மாதிரி எப்போ கேட்டாலும் எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் இந்த ஆட்சியில் இவ்வளோ இருந்தது குற்ற சம்பவம், இந்த ஆட்சியில் குற்ற சம்பவங்கள் பெருகி போய்கிட்டு இருக்குன்றது ஊருக்கே தெரியும். குறிப்பாக குடும்ப வன்முறை, நீங்கள் மது போதை கலாச்சாரத்தினால குடும்ப வன்முறை, கணவன் மனைவியை கொல்வது, கணவனுடைய கொடுமை தாங்காமல் மனைவி கொல்வது, அம்மா பையனை கொல்றது, இந்த மாதிரி பல இது வந்து குடும்ப இது, மாமனார் மருமகனை கொல்றது, பொண்ணை கொடுத்துருவாரு, அதுக்கப்புறம் டெய்லி குடிச்சிட்டு வந்து அடிப்பாங்க, எதுவும் இது பண்ண மாட்டான், இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து அதிகமாகிட்டே போகுது. எல்லாத்துக்கும் மேலே போதை கலாச்சாரன்றதுனால அதை ஒட்டி நடக்கிற அந்த குற்றங்கள் இருக்குல்ல, அந்த குற்றங்கள் எப்படி போகுதுன்னா கொலை பண்ணுறதுன்றது ரொம்ப சாதாரணன்ற மாதிரி போகுது. கூலிப்படை கொலைகள் வந்து அதிகமாகுது, ரவுடிசம். அப்போ இதெல்லாம் தான் வந்து குறிப்பிட்டு பேசணும். ரவுடி சேர்ந்தவங்கன்னா போலீஸாரே தாக்குற அளவுக்குலாம் கூட போகுது. நீங்கள் தினம் தினம் கொலைன்றது ரொம்ப சாதாரணமாக இருக்குது. என்னதான் ரவுடிகள் பாஷையில் பேசுவோம் அது இதுன்னு சொன்னாலும்
இல்லை, அதுதான் குறைஞ்சிருக்கிறாரு. 17,000 குற்றங்கள் குறைஞ்சிருக்குன்றார் கடந்த காலத்தை ஒப்பிடும்போது.
அதை தாங்க சொல்கிறேன். திருப்பி திருப்பி இவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அந்த எண்ணிக்கையை தான் காமிப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து கூடிக்கிட்டே போகுது, குற்றத்துடைய தன்மைகள் மாறிக்கிட்டு வருதுன்றதை வந்து இது பண்ண மாட்டாங்க. ஒரு கொலைனா திடீர்னு ஒரு 2 பேருக்குள்ள குடும்பத்துக்குள்ள ஒரு சண்டை, கொன்னுட்டான் குத்திட்டான், இல்லை மனைவி ஏதாவது திருமணம் மீறி உறவு குத்திட்டான், அதெல்லாம் வந்து உணர்ச்சி வயப்பட்ட கொலைகள். இது குற்றமாக பெருசாக பார்க்க முடியாது. ஆனால் கூலிப்படையாக திரண்டு ரவுடியை கொல்றது, கும்பலாக வெட்டுறது, பணத்துக்காக கொல்றது, இதெல்லாம் அதிகமாக வருது. அப்புறம் போதை கலாச்சாரத்தினால வர குற்றங்கள், அதுக்கப்புறம் நான் சொன்னேன் மது போதைகிறதுனால வர குடும்ப வன்முறைகள் மூலமாக நடக்கிற கொலைகள், இதெல்லாம் தடுத்துடலாம். காவல்துறை நினைச்சா, அரசாங்கம் நினைச்சா தடுத்துடலாம். குடும்ப வன்முறையாக வருது போதை கலாச்சாரம். அப்போ நீங்கள் வந்து மதுவிலக்காக போராடினீங்க, கொடை பிடிச்சிங்க, கருப்பு கொடிலாம் காட்டினீங்க, வந்தால் அப்புறம் என்ன பண்ணீங்க? அதோட ஜாஸ்தி தான் இருக்குது. அப்போ அந்த டாஸ்மார்க் நேரத்தை குறைக்கணும்னு 12 to 10ன்னாங்க. இப்போ 12 to 10 எனக்கு என்னென்னு இருக்குது. அப்போ குடிக்கிறவன் எனி டைம் குடிச்சிட்டு அவன் வருமானம் போயிடுது, குடி போதையிலே இருக்கிறான், குற்ற உணர்வு அதிகரிச்சுட்டே இருக்குது, துட்டு இல்லை, வீட்டில் போய் திருடுவான், பொருளை கொண்டு போய் அடக்க வைப்பான். இது இப்படியே போனால் பொண்டாட்டி தடுத்துட்டோம்னா இவனுடைய இயலாமை பல இதில் கோபமாக மாறி பொண்டாட்டி போட்டு அடிப்பான், குழந்தைங்களை போட்டு அடிப்பான். ஒரு கட்டத்தில் இவன் நமக்கு தொல்லை, இவன் இருக்கிறதுல சாவறது மேலன்னு கொலை நடக்கும். மாமனார் கொல்லுவார், இல்லை மச்சினன் கொல்லுவான், அக்காவை இது பண்ணுறான்னு, இல்லை மனைவியே கொல்லுவாங்க, இல்லை இவனே கோபத்தில் போட்டு அடித்து மனைவியே கொல்லுவான்.
இல்லை, இப்போ இது நீங்கள் சொல்கிற காரணமெல்லாம் குடும்ப வன்முறைக்குள்ளே தானே வருது. இது எப்படி லா அண்ட் ஆர்டர் இஷ்யூவை பாதிக்குது?
லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ சொல்ல நான், மது போதை கலாச்சாரம் அது ஒரு பார்ட்டு சொல்கிறேன்.
போதையிலிருந்து இது பிரதிபலிக்குது.
அப்போ இதை நீங்கள் மது விலக்கு பண்ண முடியாது. ஆனால் படிப்படியாக கடைகளை குறைக்கலாம்ல. 500 500 கடையாக குறைச்சிருந்தா கூட இன்றைக்கி 2000 கடை குறைஞ்சிருக்கும். அப்போ மது நீங்கள் ஏன் இதாகுது? ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி மது குடிப்பவருடைய பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு ஒருத்தன் இருப்பான், இன்றைக்கி ஒரு வீட்டுக்கு 5 பேர்னா 5 பேருங்கிறான். அந்த பர்சன்டேஜ் கூட்டிகிட்டே போதா? இளம் வயதிலே குடிக்க ஆரம்பிக்கிறாங்களா? 10-15 வருஷம் தொடர்ச்சியாக குடிக்கும் போது அவன் வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடுறான். குடும்ப பிரச்சனை அதிகமாக வருதா? குழந்தையின்மை அதிகமாக வருதா? அப்போ இது எல்லாம் அடிப்படை காரணம் என்ன? மது போதை. அப்போது இந்த போதை கலாச்சாரன்றதை வந்து அரசாங்கமே டாஸ்மார்க் நிறுவனம் வச்சு ஊக்குவிக்கிறது, விற்கிறது, டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறது, இதெல்லாம் நீங்கள் தடுத்தாலே பாதி வன்முறைகள் குறைந்து விடும், கொலைகள் இந்த மாதிரி விஷயம் குறையும். அந்த மாதிரி குறைக்கிறோம் நாங்கள், அதெல்லாம் பண்ணோம், இது பண்ணோம். அப்புறம் ரவுடிகள் ரெண்டாவது கேட்டகரி கொலைகள், இது கூலிப்படை கொலை, மற்ற கொலைகள்லாம் வந்து நீங்கள் உளவுத்துறை OCIUன்னு இருக்குது. அந்த OCIU பிரிவு மாநிலம் தழுவில இருக்குது. அப்போ அந்த அந்த பிரிவு ரவுடிகள் கண்காணிப்பு பிரிவு இந்த மாதிரிலாம் இருக்குது. இவர்களை வைத்து நீங்கள் ஒரு குற்றவாளி ஜெயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா ஷேடோ போட்டுருவாங்க, அவனுடைய இதை கண்காணிப்பாங்க. ஒரு டீமுக்கு எதிராக இன்னொரு டீமு கொலை செய்யறதுக்கு ஏதோ திட்டம் போட்டுட்டு இருக்குன்னா உங்களுக்கு ஈஸியாக IS, SPCID, இந்த OCIUல அவங்க தான் இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் தகவல் வந்துடும். இன்ஃபார்மர் சொல்லிடுவான், சார் இந்த மாதிரி போடுறதுக்கு தயார் பண்ணிட்டு இருக்கானுங்க, எப்படியும் போட்டுருவானுங்க சார்னா, அப்போ உடனே ஏதாவது ஒரு புட்டப் கேஸோ ஏதோ ஒன்று போட்டு உள்ளே தள்ளுவாங்க ஆளுங்களை. அப்போ அந்த இது வந்து தடுக்கப்படும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கவர்மெண்ட் பண்ணும், அதிகாரிகள் கேட்டாலே சொல்லுவாங்க. அப்போ அதில் ஒரு பெரிய சுணக்கம். ஏன்னா இவருடைய கவனம் எல்லாமே அவங்கவுங்க இப்போ யாரும் யாரை பற்றியும் கவலைப்படுறது கிடையாது. இன்றைக்கி ஒரு உதாரணம் சொல்கிறேன், எனக்கு பெரிய வருத்தம். நீங்கள் சென்னையில் 200 வார்டு இருக்குது, 200 வார்டுக்கும் இவங்களுக்கு தூக்கி கொடுத்தீங்க. எப்போவுமே ஜனநாயகத்தில் பெரிய அளவில் வெற்றி கொடுக்கக்கூடாது, ஒரு ஆணவம் வந்துடும். நீங்கள் அந்த கார்பரேஷனில் வார்டு கவுன்சிலர் கொடுத்துட்டாங்க. நீங்கள் கார்பரேஷன் கூட்டம் நடக்கிறது எல்லாத்தையும் எடுத்து பாருங்கள், மிஞ்சி போனால் 60 பேர் 70 பேர் இருப்பாங்க. 200 பேருக்கு 60 பேர் 70 பேர் தான் ப்ரெசன்ட்.
இன்னைக்கு கூட 120 பேருக்கு மேலே வரல அப்படின்ற மாதிரி.
இன்றைக்கி என்ன அது? நேற்று பட்ஜெட் தாக்கல், இன்றைக்கி அது மேலே விவாதம். இப்போ நீங்கள் எவ்வளோ முக்கியமான நாள் இந்த இதெல்லாம் 83 பேர் தான் வந்திருக்காங்க.
ஆமாம்,
அப்போ மீதி 117 பேர் எங்கே போனாங்க? என்ன அதை விட உங்களுக்கு வேலை? உங்களுக்கு மக்கள் அதுதானே ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க. எங்கள் இது கவுன்சிலர் நீங்கள் யாருமே உங்களுக்கு உங்கள் கவுன்சிலர் யாருன்னு தெரியுமா? இப்படி தான் இன்றைக்கி சென்னை ஃபுல்லாகவே எந்த ஜனங்களுக்கும் அவங்க யார் கவுன்சிலர் தெரியாது. குறிப்பிட்டு கொஞ்சம் பேர் தவிர. அது ஒரு தடவை எங்கள் கவுன்சிலரை கூப்பிட்டு வராங்க. கதவு திறக்கிறேன், கதவு ஒரு அம்மா நிற்கிறாங்க, ஒரு 8 பேர். யாருங்க நீங்கள்? இவங்க தான் கவுன்சிலரு. ஓ, நீங்கள் தான் கவுன்சிலரா? உங்களுக்கு தான் ஓட்டு போட்டால் நான் உங்களை பார்த்ததே இல்லை நான். ஏன்னா பிரச்சாரத்துக்கு வரல, எதுக்குமே வரல, எந்த இதுவும் விஷயத்துக்கும் வரல. அப்போது இந்த மாதிரி தான் இன்றைக்கி நிலமை இருக்குது. என்ன தைரியம் அவங்களுக்கு?
மேயர் பிரியா கூட ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொன்னாங்க வந்துடணும் அப்படின்ட்டு.
அவங்கள விடுங்க, மேயர் பிரியாவை. இந்த 117 பேருக்கு என்ன தைரியங்க? நம்மளை முதலமைச்சர் கண்காணிக்க மாட்டார், நம்ம கட்சி தலைவர் நம்மளை கண்காணிக்க மாட்டார். காலையில் பேப்பர் பார்த்தாருன்னா வர சொல்கிறான் 117 பேரையும். அந்த துணை மேயரை கூப்பிடு, அந்த மேயர் பிரியா கூப்பிடு, எல்லாரும் வந்து என்னை பார்க்கணும்னு சொல்லு. அந்த இது வரலல்ல. பொதுச் செயலாளர்னு ஒருத்தர் இருக்கார், துரைமுருகன். அவர் என்ன பண்ணுறாரு? சரி, இந்த இதுக்கான பொறுப்பாளர் இருப்பாங்க, பொறுப்பு அமைச்சர்கள் மற்றவர்கள், இவங்களாம் என்ன பண்ணுறாங்க? இன்னொன்று தெரியுமா, மாநகராட்சி மன்ற கூட்டத்தில் எம்எல்ஏக்கள் போய் உட்காருவாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் அட்டன் பண்ண காலங்களெல்லாம் ஜேசிடி பிரபாகரன் ரெகுலராக வந்து உட்காருவார். அப்போ சைதை துரைசாமி மேயராக இருக்கும்போது அப்போ அவரே திட்டுவார், இந்த கூட்டம்லாம் குறைஞ்சதுன்னா. அப்போ நாங்கள் கொஞ்சம் குறைஞ்சாலே போடுவோம். அப்போ எல்லாருக்குமே பயம் இருந்தது, ஏன்னா ஜெயலலிதா கண்காணிக்கிறாங்க, நோட் போட்டு போயிடுவாங்க. இதுக்கு தனியாக இருக்காங்க உளவு பிரிவு, எஸ்பிசிஐடி. இவங்களாம் என்ன பண்ணுறாங்க? சிஎம்க்கு இதே ரிப்போர்ட்டாக போக மாட்டேங்குது. சிஎம் போதோ இல்லையோ அவர் அதில் கவனம் செலுத்துறாரா? துணை முதல்வர் இங்கே தானே, சென்னையில் தானே அவர் எம்எல்ஏ, முதல்வரும் இங்கே தானே எம்எல்ஏ. இவங்க தொகுதிக்கு உட்பட்ட எத்தனை கவுன்சிலர் இருப்பாங்க? திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் அவ்வளோ பெரிய தொகுதி, 16 வட்டம் இருக்குது, 16 கவுன்சிலர் இருப்பாங்கல்ல, மண்டல தலைவர் இருப்பார் எல்லாம். இவ்வளோ பேர் ஏன் போகலன்னு துணை முதல்வர் கேட்கணும்ல. கேட்பாரு அப்படின்ற பயமே இல்லைன்னா கேட்கலன்னு தானே அர்த்தம். தெரியுதா? இதுதான் போலீஸ் அதிகாரிகளையும் அதுதான். நம்ம என்ன வேணால் பண்ணலாம், நம்மளை கேட்க மாட்டாங்க. ரீல்ஸ் போடலாம், டான்ஸ் ஆடலாம், என்ன வேணால் பண்ணிக்கலாம். சிஎம் கேட்க மாட்டாங்க, யாரும் கேட்க மாட்டாங்க. அதனால தான் சட்டம் ஒழுங்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இதாகி எனக்கு என்னென்னா ரவுடி இது வந்து நீங்கள் ரவுடிசமும் சரி, மற்ற இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, திருட்டு எல்லாமே நீங்கள் கொஞ்சம் கண்காணிக்கிறதை விட்டுட்டீங்கன்னா மறுபடியும் தலையெடுக்கும், தட்டிக்கிட்டே இருக்கணும். அப்போது இந்த வேலையை செய்யாமல் நீங்கள் வேறு இதில் கவனம் செலுத்தினா, இல்லை அவங்க நம்மளை கேட்கறது இல்லை அதனால் நம்ம வேலையை நம்ம பார்க்கலான்னு போனால் ஏன் கூடிடுச்சின்னு ரிவ்யூ மீட்டிங் போடணும்ல. சிஎம் வந்து அவர் தானே துறை அமைச்சர், வருஷத்துக்கு ஒரு தடவை ரிவ்யூ மீட்டிங் போடுறாரு. அது ஏன் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை போடலாம்ல? என்ன இவ்வளோ நடக்குது, அது நடக்குது நடக்குது, எதுவுமே கிடையாது. இப்போ இவங்களுக்கு தைரியம், நம்மளை யார் இது பண்ணுறா. அவர் ஃபங்க்ஷன் ஏதாவது தொடங்கி வைக்கும் போது போய் நின்றுட்டு சல்யூட் பண்ணிட்டா சிஎம் என்னப்பா அப்படி இருக்கு, நல்லா இருக்கு, அப்படி அப்படி போவோம் அப்படி. ஆனால் அந்த ரிப்போர்ட்டு இந்த இது எல்லாத்தையும் வச்சு உச்சி டோஸ் விடணும். சரி, துணை முதல்வர் அவர் கிட்டத்தட்ட முதல்வர் தான், அவராவது அந்த விஷயத்தை கையில் எடுக்கலாம்ல. என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்க, என்ன நடக்குது? அப்பா வந்து ஒரு அன்பான முதலமைச்சர், நேரில் போய் பார்த்தீங்கன்னா வேற இதை பேசாமல் அஃபிஷியலாக பேசாமல் நல்லபடியாக பேசி அனுப்புறாருன்னா உங்களுக்கு பயம் விட்டு போச்சா, உங்கள் வேலையை பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு தான் கேட்டதா பண்ணலாம்ல. அப்போ இவங்க யாருமே கேட்கறது இல்லைன்னொன்னா ஜாலி. அதனால தான் இந்த விஷயத்தை சொல்கிறேன். சட்டம் ஒழுங்குன்றது சமுதாய ரீதியாகவும் சட்டம் ஒழுங்கு அந்த அலுவல் ரீதியாகவும் சம்மந்தப்பட்டது. சமுதாய ரீதினா இதுதான். என்ன காரணங்கள்? குடும்ப வன்முறை பெருகுது, போதை கலாச்சாரத்தினால குற்றங்கள் அதிகரிக்குதுன்னா அதை குறைக்கிற வேலையை நம்ம பண்ணணும் அப்படி. ஆனால் இங்கே ஏன் விற்பனை குறையுது, அதை கூட்டுற வேலையை பண்ணணும்னா அப்புறம் என்ன ஆகும்? நீங்கள் ஒரு சாதாரண மனநிலையில் நீங்கள் போகிறீங்க, ஒரு இருட்டில் நடந்து போகிறீங்க, ஒரு பெண்ணு வருது, நான் எனக்கு வழி தெரில, நாங்கள் வந்து மாட்டிக்கிட்டேன், வெளியூர்லேருந்து வந்துட்டேன்னா, நீங்கள் சாதாரண மனநிலையில் இருந்தீங்கன்னா, மனிதனாக இருந்தால் மனநிலையில் இருந்தீங்கன்னா, இருமா நான் பார்க்குறேம்மா, எங்கம்மா போகணும் அப்படின்ட்டு அந்த இது அட்ரஸ் காமிச்சிப்பீங்களா, கூட போய் இது பண்ணுவீங்க. இல்லாட்டி எங்கேயாவது ஒருத்தவங்க வீட்டில் தங்குமா, காலையில் போகலாம், நள்ளிரவில் எங்கே போ, சேஃப்டி இல்லைன்னு. நீங்கள் போதையில் இருந்தால் கொஞ்சம் பேர் தான் போதையில் இருந்தால் ஒழுங்காக இருப்பான். 90% பேர்கிட்ட நீங்கள் அதை எதிர்பார்க்க முடியாது. அடுத்து அவன் என்ன பண்ணுவான், எல்லா சூழ்நிலையும் மறந்துடுவான். இதுதான் பிரச்சனை. போதையில் தான் பெரும்பாலான குற்றங்கள் நடக்குது. ஏன்னா அது வந்து நம்முடைய பேலன்ஸ் மைண்டை தீர்மானிக்காது. அது என்ன வேணால் பண்ண சொல்லும்.
சரிங்க சார். இப்போ அரசுக்கு எதிராக சில காரணங்கள் நம்ம அடுக்கும்போது நேற்று சட்டசபையில் முதல்வரே சொல்கிறார், 4 கொலைகள் நடந்திருப்பதாக எதிர்க்கட்சி தலைவர்கள் அங்கே அந்த டிபேட் போயிட்டு இருக்கும்பொழுது மதுரை சம்பவத்தை பொறுத்தவரையில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சிவகங்கை கொலை சம்பவம் குறித்து விசாரித்ததில் குடும்ப தகராறு, இன்னொன்று வந்து தற்கொலை, கோவையில் நடந்த தற்கொலைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் இந்த ஜான் ஒருத்தர் கொன்னாங்களே ஈரோட்டில், அதுவும் வந்து
அவரே குத்திட்டாரு, அவரே குத்திட்டாரு.
அவங்க வந்து எப்படி சொல்ற, 2 பேருக்குள்ள நடந்த பிரச்சனையில் நடந்துச்சுன்ற மாதிரி
ஏங்க ஏதாவது ஒன்று இருந்தால் தானேங்க கொலை நடக்கும்.
முன்பகை காரணமாக கொலைன்னு சொல்கிறாங்க அவங்க. இப்போ இதுக்கும் அரசுக்கும் என்ன சம்பந்தங்கிற மாதிரி கேட்குறாங்க அவங்க.
அதுதான் ஓசிஐயு. அதை தான் வெளியில் வந்து அவர் சொன்னார்ல, இவங்க வந்து வழக்கமாக ஓடி போயிட்டீங்கன்னு, என்னையா பதில் சொல்லி கிழிச்சாருன்னு கேட்டார்ல. அவர் வழக்கமாக கோவப்பட மாட்டார். நான் கூட உதாரணத்துக்கு சொல்லுவேன், எடப்பாடி, ஜெயக்குமார், டிடிவி இவங்கெல்லாம் ப்ரெஸ்ஸை நல்லா ஹேண்டில் பண்ணுவாங்க. ஏன் அப்போ அவரே வந்து கோவப்பட்டு ஏன் என்ன பண்ணி கிழிச்சாரு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கோவப்படுறாரு. அண்ணா இருங்க சொல்கிறத கேளுங்க அப்படின்றாரு.
இவங்களுக்காக சேர்த்து அவர் பதில் சொல்லியிருக்காரு முதல்வர்.
அவர் என்ன சொல்கிறாரு? ஏங்க நடக்குது, நான் நடவடிக்கை எடுத்தேன், அது இந்த காரணம் அந்த காரணம் நான் கேட்க வரலங்க. தடுக்கிறதுக்கு என்ன வேலை? அதுதான் உளவுத்துறை மற்ற இது, அதுக்குன்னு கண்காணிப்பு பிரிவுலாம் இருக்குது. அதெல்லாம் என்ன இன்றைக்கி டிஜிபி அறிக்கை கொடுக்குறாருல, 4 கொலை பண்ணாலே அவங்கள நாங்கள் கண்காணிக்க ஆரம்பிச்சிருவோம், சரித்திர பதிவிடுன்னு இவ்வளோ குழுக்கள் போட்டிருக்கு அது இதுன்னு. அந்த வேலையை தான் ஒழுங்காக செய்கிறாங்களான்றதான் பிரச்சனைன்றேன். இப்போ நான் சொன்னேன்ல,
இல்லை, இப்போ முதல்வர் என்ன சொல்றாருன்னா, சில சில தவறுகள் நடக்குது, அதை சோசியல் மீடியாவில் பரப்பி ஏதோ பெரிய நிறைய குற்றங்கள் நடக்கிற மாதிரி திட்டமிட்டு திரிக்கப்படுகிறதுன்ற மாதிரி முதல்வர் பேசுறாரு.
இதுதான் எப்போவுமே சொல்கிறதானங்க.
முதல்வரோட அபிஷியல் ஸ்டேட்மெண்ட் தானே.
நாங்கள் எதுவுமே பண்ணவில்லை, நாங்கள் டாஸ்மார்க்கில் நடவடிக்கை தான் எடுத்தோம். ஆனால் இவர் அதை வைத்துக்கொண்டு பண்ணுறாங்க. இவர்கள் வந்து திட்டமிட்டு டாஸ் ரெய்டை கொண்டு வந்து திணிக்கிறார்கள். அவர் என்ன செஞ்சார்? பாவம், ஒன்றுமே செய்யலை.
புள்ளி விவரம் சொல்றாரு சார் அவர்.
புள்ளி விவரம் நீங்கள் எல்லா
இந்த ஆட்சியில் எவ்வளோ நடந்துச்சு, எங்கள் ஆட்சியில் எவ்வளோ நடந்துச்சுன்றதுல புள்ளி விவரத்தோட சொல்றாரு.
நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இதை நாங்கள் வந்து 10-15 வருஷமாக பார்க்குறோம். எல்லா கவர்மெண்ட்டும் இப்படி தான் இருந்துச்சு சொல்லும். நான் வந்து போன ஆட்சியிலே இது அது இது ஜாஸ்தியாகிட்டு போகுதுன்றது தான். சரி, நேற்று பேசி முடிச்சோன்னு இன்றைக்கி ஒரு கொலை, மனோஜ் காரைக்குடியில்.
மனோஜா சுரேஷா அது
அப்போ நீங்கள் சொல்கிறது இன்னொரு கொலையா? அது எங்கே?
இல்லை இல்லை மனோஜா சுரேஷா தான் நினைக்கிறேன், பேர் நான் மறந்துட்டேன் நான்.
காரைக்குடியில்.
அவர் சரண்டா வர போகிற டைமில் ஏதோ தூக்கியிருக்காங்க.
அப்போது இவன் சரண்டராக போகிறான். இன்றைக்கி டிஜிபி அறிக்கை வரும்போதே கொலை, இவனுக்கு த்ரெட்டு இருக்குது. அப்போ அதை கண்காணிப்பாங்க. அது எதிர் டீம் கூட கான்டாக்டில் இருக்கும் போலீஸ்லாம். அப்போ போட போகிறோன்னா கூட எவனோ ஒருத்தன் சொல்லுவான், சார் நீங்கள் போடுற மாதிரி இருக்கிறானுங்க, ஐடியா இருக்கிறாங்க. அப்போது அதை தடுக்கிற வேலையை பண்ணணும். ரெண்டாவது அவங்கள கூப்பிட்டு வார்ன் பண்ணணும், பண்ணனா தொலைச்சிடுவாங்க. அப்போ அந்த மாதிரி விஷயங்களை தடுக்கப்படும். அது அந்த நேரம் இதுதானே, அப்புறமா விட்டுருவானுங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்களில் தான் கேட்குறாரு அவர் எடப்பாடியும். அதை தான் கேட்குறேன், நீ அதை விட்டுட்டு எண்ணிக்கை நான் அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டேன் அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. கைது பண்ணால் கொலை பண்ணால் கைது பண்ண தான் செய்வாங்க, கைது பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு முதலமைச்சர்னு கேட்குறாரு.
இப்போ இதில் கூடுதலாக இந்த சட்டமன்றத்தில் பேசுன இன்னொரு விஷயம்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு சம்மந்தமாக ஒரு பெரிய டிபேட் ஒன்று போச்சு. ஜி.கே. மணி சொன்னார், எனக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க, அதில் உனக்கு எந்த சிக்கலும் கிடையாது, அப்போ தான் இடஒதுக்கீடு சரியான ஒரு பகிர்ந்து கொடுக்க முடியும், வழக்கமான ஒரு விஷயங்களை சொல்கிறாரு. இதில் நிறைய அமைச்சர்கள் இது சம்மந்தமாகவே பேசுகிறாங்க. மத்திய அரசு தான் அதை நடத்தணும்னு சொல்லி அமைச்சர் மெய்யநாதன் பேசினதாக இருக்கட்டும், ஏற்கனவே நடத்தினதை வந்து நீதிமன்றம் நிராகரிச்சிருச்சு, அதே போல் மத்திய மாநில அரசுகள் பேசி தீர்வு காணணும்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் அவர் கூடுதலாக அவர் பங்குக்கு அவர் பேசினதாக இருக்கட்டும், அதே போல் மாநில அரசே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லி velmurugan உம் அழுத்தம் கொடுத்துருக்காரு. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுல இவங்கள்ட்ட கேட்டால் அவங்கள்ட்ட கை காட்டுறாங்க, அவங்க கேட்டால் இவங்களை கை காட்டுறாங்க. அப்போ அது நடக்குமா நடக்காதாங்கிற கேள்வி தான் இப்போ முன்னாடி நிற்குது.
நடக்காது.
நடக்காது.
அதுக்கு தான் இவ்வளோ பேச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பு இவங்க சொல்கிறாங்கல்ல, நீதிமன்றம் புறக்கணிக்கிறது, மாநில அரசு கையில். அப்போ மற்ற மாநிலம் எப்படி எடுக்கிறாங்க? பீகார், இதை பக்கத்தில் தெலுங்கானா கூட எடுத்துட்டாங்கன்னு நேற்று அவர் பதிவு
அதான் நீதிமன்றமே அதை புறக்கணிச்சிருக்குன்னு சொல்கிறாங்களா?
புறக்கணிச்சது இதை கிடையாதுல்ல. இவங்களோட என்ன டேட்டாஸ் இருக்குன்னு கேட்குறாங்க நீதிமன்றம். இந்த டேட்டாஸ் வச்சுட்டு ஒத்துக்க மாட்டோம், புதுசாக எடுத்துகிட்டு வாங்கன்றாங்க. சீமான் கூடுதலாக போய் ஜாதி இடஒதுக்கீடு உங்களால் கொடுக்க முடிகிற அளவுக்கு உங்கள் அதிகாரம் இருக்குன்னா அந்த இடஒதுக்கீடு அடிப்படையான ஜாதி வாரி கணக்கெடுப்பையே நீங்கள் உங்களால் எடுக்க முடியாது அப்படின்னு கேட்குறாரு. இவன் இன்னொன்று மத்திய அரசு தான் எடுக்கணுன்றாங்க. அப்போ நயினார் எந்திரிச்சு கேட்குறாரு, மத்திய அரசுனா நீங்கள் அங்கே சொன்னீங்களா அப்படின்றது. அது சீமானா தான் கேட்குறாரு. நீங்கள் அங்கே என்ன எதாவது பண்ணீங்கன்னா ஒன்றும் பண்ணல, சும்மா ஒரு ஃபார்மாலிட்டி ஒரு லெட்டர் எழுதினா அது நான் என்ன கேட்குறேன், ரொம்ப சிம்பிள்.
அழுத்தமே கொடுக்கலன்ற மாதிரி.
39 MP 100% வாரி கொடுத்துருக்காங்கல்ல, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அங்கே போய்? ஒன்றுக்கும் உதவாத பட்டிமன்ற பேச்சாளர் சண்டை வேலையை தானே பண்ணுறீங்க. அதை தாண்டி என்ன பண்ணுறீங்க? மொழி பிரச்சனையை எழுப்புனீங்க, செம்ம பல்பு வாங்கிட்டு வந்தீங்க.
மறுசீரமைப்பு
தேஜஸ்வி சூர்யா வச்சு செய்கிறாப்புல. அடுத்து தொகுதி மறுசீரமைப்பு.
மறுசீரமைப்பு.
தொகுதி மறுசீரமைப்பில் கிளியர் கட்டாக எல்லாருக்குமே தெரியும், 2026க்கு அப்புறம் தான் சென்சஸே எடுக்க போகிறாங்க. அது எடுத்து முடிச்சு எல்லாம் முடிக்குது 2 வருஷம் ஆகிடும், 2028 ஆகிடும். 2028னா அடுத்த வருஷமே பார்லிமெண்ட் எலெக்ஷன். அந்த நேரத்தில் போய் தொகுதி மறுசீரமைப்பு பற்றி யாராவது யோசிப்பாங்களா? அப்போ அடுத்த கவர்மெண்ட் வரவங்கள்ட்ட தள்ள பார்ப்பாங்க. ரெண்டாவது அதை ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி அது கமிட்டி போட்டு உடனே பண்ணிட முடியுமா? எல்லாருடைய கருத்தையும் கேட்டு அதற்கான குழு அமைச்சு இந்த மாதிரிலாம் பண்ணி பண்ணுறதுக்கு 2029 தேர்தல் முடிஞ்சு 31 30ல் வர்ற அரசாங்கம் அதை பண்ணுற வேலையை பண்ணும். அப்போ பண்ணும்பொழுது புதுசாக வர்றவன் நீங்கள் உங்கள் இந்தியா கூட்டணியிலலாம் இன்னும் 25 வருஷம் தள்ளி போடுங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ இந்த பிரச்சனை இன்னைக்கான பிரச்சனையா? என்னுடைய கேள்வி அதான். இன்னைக்கான பிரச்சனையே கிடையாது. அப்போ ஏன் அதை தூக்கிட்டு சமக்கிறீங்க? ஒருத்தர் சொல்றாரு இந்தியாவே துண்டாகி சிதறிவிடும் அப்படின்றாரு. திருச்சி சிவா ஆடி போயிட்டாப்புல. ஏய் என்ன இருந்தாலும் வயசானவர்னு கோஷம் கொடுக்க சொன்னால் லாஸ்ட்டில் நம்மளுக்கே வேட்டு வைக்கிறாரு அப்படின்னு பார்த்துட்டோன்னா அப்புறம் டக்குன்னு ஒரு எம்பி வேற கோஷத்தை மாற்றினோன்னா ஏதாவது. அப்போ நீங்கள் அந்த அளவுக்கு சட்டை போட்டு நாங்கள் போய் பல்ப் பாயிண்ட் வரீங்க, சபாநாயகர் ஒழுங்கா வெளியில் போங்கன்ட்டாப்புல. அப்போ இது தேவையா? எது தேவை? அதுதான் மேட்ரு. எது தேவை? மீனவர்கள் தாக்கப்படுறாங்க, கைது செய்யப்படுறாங்க, படகு உடையுது. அதுக்கு நீங்கள் பாராளுமன்றத்தை ஸ்தம்பிக்க வைங்க. சேவ் அவர் ஃபிஷர்மேன், நாங்கள் தமிழர்கள் இல்லை இந்திய மீனவர்கள் அப்படி டிஷர்ட் போட்டு போங்க, பாராட்டுறேன். சண்டை போடுங்க. என்னென்ன அயோக்கியத்தனம் பண்ணீங்க, நீங்கள் வந்து எங்களை காப்பாற்றவில்லை, தம்மா துண்டு நாடு அதுகிட்ட கூட அழுத்தம் செலுத்த முடியல, இவர் வந்து உக்ரைன் போரை நிறுத்திட்டாராம் அப்படின்னு பேசுங்க, பாராட்டுறோம், உங்களுக்கு அக்கறை இருக்குன்னு சொல்கிறோம். என்ன நீ கவர்மெண்ட்டு காவிரி பிரச்சனையில் எங்களுக்கு மாற்றாந்தாய் மனப்பான்மைன்னு நடக்கிற, எங்களை இது பண்ணிக்கிட்டே காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் அங்கே இருக்குது, அவன் மேகதாட்டு அணையை கட்டிட்டான், என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சண்டை போடுங்க, பாராளுமன்றத்தை ஸ்தம்பிக்க வைங்க. உங்களை தானே நம்புகிறோம், உங்களுடைய தீர்ப்பாயத்தை தானே நம்புகிறோம், அப்படி நீங்கள் நியாயமாக நடக்கணும்ல, நடக்கிறீங்களான்னு சண்டை போடுங்க. உண்மையிலேயே திமுக எம்பிக்களுக்கு 39 பேரை தேர்ந்தெடுத்தது கரெக்டு தான் நம்ம சொல்லலாம். பேரிடர் நிதின்னு கொடுக்குற என்ன பண்ண? 39 எல்லா மாநிலங்களுக்கும் நீ ஒரே மாதிரி தானே யோசிக்கணும். 37,000 கோடி கேட்டோம், 500 கோடி கொடுத்த, நீ என்ன கவர்மெண்ட்டு? சண்டை போடுங்க, பாராட்டுறோம். வேற நிதிகளில் வேற அரசு சார்ந்த விஷயங்கள்ல அணித்தரமாக பேசி சண்டை போடுங்க, ஸ்தம்பிக்க வைங்க, பாராட்டுறோம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? NEPன்றது சாதாரணமாக பார்த்தா அதில் மொழி கொள்கை, மொழின்றது ஒரு சின்ன பார்ட் NEPயில். இன்னைக்கு தேசிய அந்த கல்விக் கொள்கையில் அது உள்ள இம்ப்ளிமெண்ட் ஆச்சுன்னா உங்களுக்கு நிதி கிடைக்கும், உங்களுடைய கல்வி தரமே மாறும், அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகும். பிஎம்சி ஸ்கூல் வந்தால் நீ கேந்திர வித்யாலயக்கு நம்ம அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம் சேர்க்கறதுக்கு, கேந்திர வித்யாலயம் மாதிரி டபுள் மடங்கு வரும். அதுவும் ஏழை மாணவர்களுக்கு, நடுத்தர குடும்பங்களுக்கு, சாதாரண குடும்பத்துக்கு பயன்பெற விஷயம். ஆனால் அதெல்லாம் வரவே விட மாட்டேன்னு நிற்கிறீங்க. அதில் இருந்து ஒரு சின்ன இதை உருவி எடுத்துக்கின்னு இந்தி இந்தின்னு அதை வச்சுட்டு ஒரு டெம்ப்ளேட் போராட்டம் பண்ணீங்க. தமிழகம் போராடும், இந்தியா போகணுன்றது தமிழகம் முன்னேறும், ஏதோ ஒன்று போட்டுக்கிட்டு. அப்போ தெரியுதா இவங்களுடைய நிலையெல்லாம் எப்படி, இவங்க எதுக்கு போராடுறாங்க, எதுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க? இதுதான் இவர்களுடைய பிரச்சனையாக நான் பார்க்குறேன். அப்போ ஒவ்வொரு விஷயத்துலையுமே இருக்கிற பிரச்சனையை விட்டுருவாங்க, வேற ஒரு பிரச்சனைக்கு போய்கிட்டு.
அப்போ இதுக்கு தீர்வா ஒரு செல்வப்பெருந்தகை சொல்றாரு, சாதிவாரி கணக்கெடுப்பு இல்லைனா கூட கேஸ்ட் சர்வே பண்ணுங்கன்ற மாதிரி ஒரு ஐடியா கொடுக்குறாரு அவர்.
எல்லாம் ஒன்று தான். அவர் கொஞ்சம் பத்துட்டு போத்திங்க வேணாங்க, நீங்கள் போத்திட்டே பத்துங்களேன்.
இல்லை, ஒரு ஆதரவு குரல் கொடுக்குறாருல.
அதான் சொல்கிறேன், நீ பண்ண மாட்டேங்கிறல்ல ஜாதி. சரி நான் கேட்குறேன், ஜாதி வாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு தான் பண்ணணும். யாராவது பேசுனீங்களா? அங்கே போய் சண்டை போட்டிங்களா? அப்புறம் ரெண்டு பேரும் பாலத்துக்கு அங்கே போடுறது.
ஒரு மாநிலத்தில் பிசிங்கிறது இன்னொரு மாநிலத்தில் எம்பிசியாக இருக்குது, அதனால மத்திய அரசு இதை செய்யறதுக்கு சாத்தியம் இல்லைன்னு நயினார் நாகேந்திரன் குறிப்பிடுறாரு.
பிசி எம்பிசிலாம் நம்ம இஷ்டத்துக்கு வச்சுக்கிறது தான். நீங்கள் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்ற நானே நடத்திட்டோம்பா, நாங்கள் பார்த்ததுல இத்தனை பர்சன்ட் இருக்குது, இதில் நாங்கள் இப்படி எங்கள் இட ஒதுக்கீடு இருக்குதுல்ல, அதுக்குள்ளே நாங்கள் உள் ஒதுக்கீடு தான் பண்ண முடியும், இது நாங்கள் பிரிச்சுக்கிறோன்றதுல உங்களுக்கு எந்த கோர்ட்டு தலையிட முடியும்? சரி நீ பண்ணிவிட்டு கோர்ட்டு தலையிட்டுச்சு, அம்மா நான் பண்ணேன் பேசுனீங்களா பண்ணோம், அதன் அடிப்படையில் இவ்வளோ ஜாதி இருக்குது, வன்னியர் இவ்வளோ, செட்டியார் இவ்வளோ, முக்குலத்தோர் இவ்வளோ, இது இதுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, இதுதான் கிளியர் கட்டு. ஆனால் கோர்ட்டு தலையிடுது, நான் என்ன பண்ண முடியும் சொல்லுன்னா கரெக்டு. நீ எதுவுமே பண்ண மாட்ட அப்படின்னா என்ன நியாயம்? இன்னொன்றுக்கு வர்றேன், இந்த மும்மொழி ஹிந்தி திணிப்பெல்லாம் பேசிட்டு போது இவங்க என்ன தெரியுமா வாதம் வச்சாங்க? அந்த இதுலலாம் வந்து சிபிஎஸ்சிலலாம் பார்த்தீங்களா தமிழே இல்லை, அதை கேட்க யாருக்காவது துணிச்சல் இருக்குதா அப்படி இப்படின்னு உருட்டியிருந்தாங்க. அப்போ கூட நான் சில பேட்டியில் சொல்லியிருப்பேன், நீ சட்டம் போடு, உன்கிட்ட தானே கண்கரண்டில் தானே இருக்குது, பொதுப்பட்டியலில் தானே இருக்குது, நீ இங்கே இருக்கிற சிபிஎஸ்சியில் தமிழ் கட்டாயம் இருக்கணும், நீ உன் மாநிலத்துக்குள்ளே தானே சட்டத்தை போடு அப்படின்னா அதை பற்றி வாயே திறக்கல, யாரும் கேட்கவும் இல்லை இந்த மாதிரி கோரிக்கை.
இல்லை சார், இப்போ பொதுப்பட்டியலில் இருக்கிறத டேக் ஓவர் பண்ணுற அதிகாரம் மாநில அரசை விட மத்திய அரசு தானே சார் அதிகமாக அவங்களுக்கு.
நீ சட்டம் போடு, சட்டம் போட்டாத மீறி எப்படி பண்ண முடியும்? இங்கே இருக்கிற சிபிஎஸ்சி ஸ்கூல், கேவி, ஐபி எல்லா ஸ்கூல்லையும் தமிழ் கட்டாயம் ஒரு சப்ஜெக்ட் இருக்கணும்னா அது பெரிய ஆதரவு இருக்கும். நீ வச்சுக்கோ, அதில் ஆள் சேரலன்னா நீ கம்முன்னு கொண்டு வரலாம். ஏன் இதை சொல்ல வரேன்னா, இவங்க யாரும் வாய் திறக்கலாம் பண்ணல, இது சாத்தியமே இல்லாத மாதிரியே ஓட்டிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் இருக்கிற தெலுங்கானா சின்ன மாநிலம் காங்கிரஸ், அவன் அதை சாத்தியப்படுத்திட்டான். அவன் ஸ்டேட்டில் தெலுங்கு இந்த பள்ளிகளில் சிபிஎஸ்சி, ஐபி எல்லாத்துலேயும் தெலுங்கு கட்டாயம் இருக்கணும், ஒரு மொழி பாடமாக இருக்கணும். ஒரு சின்ன மாநிலத்தில் சின்ன பையன் ஃபர்ஸ்ட் டைம் முதலமைச்சர், அவரால் முடியுதுன்னா மக்கள் மேலே உள்ள அக்கறை. நீங்கள் யார்? அமெரிக்கா ஜனாதிபதிக்கே கற்றுக் கொடுக்குற ஏன்னா இந்த அந்த மதிவதினி பேசிக்கிறாங்கல்ல, ஜப்பான் போனாராம், அங்கே வந்து ஹீரோசிமா நாகாசாகியில் குண்டு போட்டு புல் பூண்டு கூட முளைக்கலையா, அறிவியல் பூர்வமாக எதையும் அணுக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாராம். அதுக்கப்புறம் அவங்க அந்த அவர் சொன்ன ஏதோ சொல்லிக்கிறாப்புல அறிவியல் பூர்வமாக அப்படின்னு அது பூர்வமாக அணுகி இப்போ அங்கே நல்லா இருக்கும். உருட்டுறது என்ன மாதிரி உருட்டு பார்த்தீங்களா? இவங்களாம் அப்படிதான். நான் அமெரிக்காவிற்கு எச்சரிக்கை விடுக்கிறேன், ரஷ்யாவிற்கு சொல்லிக் கொள்கிறேன்னு ஒரு படத்தில் இவர் மணிவண்ணன் சொல்லுவாப்புல, ஞாபகம் இருக்கா? அந்த கதை தான். அப்போது இவர்கள் உருட்டுற உருட்டுக்கெல்லாம் இங்கே இருக்கிற இன்னைக்கு இருக்கிற அந்த பத்திரிகையில உலகமே இது எப்படின்னா பாதிக்கு மேலே அந்த இதுலேயே வந்தது, மீதி ஆதாயம், அதுக்கு மீதி அறிவே கிடையாது. என்ன சொல்கிறாங்களோ அதுக்குள்ளேயே உருட்டிட்டு இருக்குது. செந்தில் பாலாஜியே குறி வைக்கிறீர்களே, கொங்கு மண்டலத்தில் அவர் பெரிய இது பண்ணாலும் ஈடி ரைடு உருகிறீர்களே, என்ன அவர்னா அந்த மகாபாரத அர்ஜுனனா அவர் போரில் அவர் இருந்தால் மட்டும் ஜெயிக்கணும்.
இடி கூட நான் அடுத்து பின்னாடி நான் கேட்கறேன், அதுக்கு நான் இன்னும் 2-3 கேள்வி இருக்கு.
இல்லை சொல்கிறேன், இப்படி உருட்டுறதுல அதுக்குள்ளே இவங்களுக்குள்ள கேட்டுக்க மாட்டாங்க. நான் ஒரு கேள்வியா இது போயிட்டு இது பண்ணிக்கிட்டு அந்த துறையில் நடந்திருக்குது, இடி ரைடு வருது, இடினா சும்மா டப்பு நேராக வந்தான், ப்ரெடிகேட்டட் அஃபென்ஸ் இருக்குது அதனால் வந்தான், அந்த அடிப்படை விஷயம் தெரிஞ்சுக்கணும், அது கூட கிடையாது. இது ஒரு விஷயம்னு வச்சுங்களேன். அப்போ இந்த அடிப்படை கேள்வியை இவர் வைக்கிறார். velmurugan நேற்று இதை சொல்கிறார், ஏங்க தெலுங்கானால பண்ணிட்டாங்க, நம்ம இங்கே பண்ணலாம் அப்படின்றார். கோபம் வருமா வராதா உங்களுக்கு?
இது அதிக பிரசங்க தானே முதல்ல சொல்லும் போது தான் சார் நமக்கு.
ஆமாம், அதிக பிரசங்க தானே, மற்றவங்களாம் வாழ்த்திட்டு போகிறான் வர்றான், எங்கள் மாதிரி உண்டா அது உண்டா இது உண்டான்றான், நீ மட்டும் அதிக பிரசங்க தானம்மா தெலுங்கானால சிபிஎஸ்சி ஸ்கூல்லையும் ஐபி ஸ்கூல்லையும் தமிழக அவங்க தெலுங்கு கட்டாயமாக கொண்டு வந்து அது மாதிரி நம்மளும் தமிழ்நாட்டில் பண்ணலாம் அப்படின்னா கோவம் வருமா வராதா? அப்புறம் நீ வந்து மேகதாட்டு அணைக்கு சம்மந்தமாக நம்ம வந்து விடக்கூடாது கேட்கணும்னு சொன்னால் கோவம் வருமா வராதா? நீ வாட்டில் தொகுதி மறுசீரமைப்பு சம்பந்தமாக முதல்வர் எடுத்திருக்கின்ற அந்த முன்னெடுப்பை நாங்கள் பாராட்டுகிறோம். உலகத்திலே யாரும் இந்த மாதிரி கிடையாது. நான் அமெரிக்கா சென்றிருந்த பொழுது கூட பார்த்தேன், அங்கேயே வியந்து பேசினார்கள். அப்படி இப்படின்னா அது கரெக்டாக இருக்கும். நான் ரஷ்யாவுக்கு சென்றிருந்த பொழுது அங்கே 4 பேர் பெரிய அதிகாரிகளாக இருந்தார்கள். என்னன்னு கேட்டால், நான் 2 மொழி மட்டுமே கற்று திராவிடனாக இருந்ததனால் நான் இந்த நிலைமைக்கு அமைஞ்சினார். அந்த அத்தனை பெருமையும் நம்ம திராவிட மாடல் அரசுக்கு தான் சாரும். சுந்தர் பிச்சையே நம்ம திராவிட மாடலால் தான் உருவா. இப்படி பேசுனீங்கன்னா அதிக பிரசங்கித்தனம் இல்லை, மிக அழகாக பேசுகிறார் அப்படின்னு. இவர் அடிப்படையில் கை வைக்கிறார். இவர் வைக்கிற ஒவ்வொரு விஷயம் அடிப்படையில் கை. கூட்டணி கட்சியாக இருந்துட்டு நாங்கள் இல்லைன்னு சட்டசபைக்கு வந்திருப்பியா? அந்த எண்ணம் தானே அவர் sekar babu என்ன அதிக முந்திரி கொட்டை மாதிரி எல்லாம் தெரிஞ்ச மாதிரி எப்போ பார்த்தாலும் பேசுறது. ஒருமையில் பேசுறதுக்கு காரணம் என்ன? நாங்கள் போட்ட பிச்சை. இந்த இவர் RS Bharathi சொல்லுவார், அந்த எண்ணம் தானே. நீங்கள் ஒரு கட்சி தலைவருங்க, sekar பாபால அது முடியுமா? ஒரு கட்சி தலைவராக இருந்து என்னமோ பண்ணுறாப்புல. ஆனால் dmkல ஜெயலலிதா கிட்ட, admk ஆட்சியில், dmk ஆட்சியில் எம்எல்ஏவாக இருக்கிறாரு. அவர் கருத்தை அவர் வைக்கிறார். இவரும் கிருஷ்ணசாமி மட்டும் தான் எதுக்கும் அடங்க மாட்டாங்க. தீர்மானிச்சாங்கன்னா அதை பேசிடுவாங்க. அப்போ அவர் அந்த வேலையை பண்ணுறாரு. அவருக்கு இருக்கிற அந்த இதை வந்துட்டு இந்த எண்ணம் வருதுன்னா அப்போ நீ எப்படி பார்க்குற? அவர் ஒரு கட்சி தலைவர், ஒருமையில் எப்படி பேசுவீங்க?
இல்லை சார், இப்போ சபாநாயகர் பேசுறது, முதல்வர் பேசுறது மரபுன்னு சொல்லி கூட நம்ம கடந்து போயிடலாம். இப்போ sekar babu அந்த வார்த்தையை பயன்படுத்துறது அது சரியான முறையா? நீங்கள் கவனிச்சிருங்க.
இல்லைன்றேன், அதை தான் சொல்கிறேன். ஏங்க நீங்கள் தனியாக இருக்கும்போது கூட பேச முடியாதுங்க. நீங்கள் பொதுவெளியில் சட்டசபையில் ஒருமையில் பேசுறது முந்திரி கொட்டைத்தனன்றதெல்லாம் எப்படி ஏற்றுக்குவீங்க? அந்த வார்த்தையும் சபாநாயகர் நீக்கணும்ல. இதெல்லாம் நம்ம போய் பார்க்கல. இது velmurugan உடைய குற்றச்சாட்டாக சொல்கிறார். என்னை வந்து முந்திரி கொட்டைன்னு பேசுகிறாரு, இது எப்படி சரியாக இருக்கும்? நான் என்ன கோரிக்கை வச்சேன்? தமிழ்நாட்டில் தமிழ் சம்பந்தமான இவங்க, நான் இன்னொன்று கேட்குறேன், அவர் இதான் அதிக பிரசங்கித்தனன்றது. தமிழ் வாழ்க, தமிழ் எல்லாத்துலேயும் வரணும், ஆட்சி மொழியாக இருக்கணும், அது இருக்கணும்னு கலைஞர் கொண்டு வந்தார் உங்கள் அப்பா. அது கோர்ட்டில் வழக்காக இருக்குது. அது ஏன் நீங்கள் மறுபடியும் வழக்கை வந்து கையில் எடுத்து பண்ண மாட்டேங்கிறீங்க நான் கேட்குறேன்னா அப்போ கோவம் வருமா வராதா? வந்தியா வாழ்த்துனியா போனேன். நாளை நடைபெறுகின்ற அந்த தொகுதி மறுசீரமைப்புக்காக நமது 39 எம்பிக்களும் உயிரை கொடுத்து போராடி கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நீ அதை விட்டுட்டு சபாநாயகர்கிட்ட வந்து நான் நியாயம் கேட்குறேன் அப்படின்னா அதிக பிரச்சனைமா இல்லையா? ஏன் அதிக பிரச்சனைனா பார்லிமெண்ட்ல நீங்கள் நம்ம திமுக எம்பிக்கள் அப்படி தானே சபாநாயகர்கிட்ட போய் கோஷம் போடுறாங்க. அந்த மாதிரி நான் கேட்கக்கூடாதான்னு கேட்டால் அது அவங்க உரிமை. திமுக காரங்க பண்ணலாம், நீ பண்ணலாமா?
இல்லை, அவர் பேசுனதுலேயே எனக்கு ரொம்ப அப்செட்டான விஷயம் என்னன்னா, நான் என்ன பேச வரேன் அவங்க முதல்ல அவங்க கேட்கறது தயாராகவே இல்லைன்ற ஒரு வார்த்தையை சொன்னார் அவர். கூடுதலாக சேர்த்து அதிமுக காப்பாற்றுறதாக தான் sekar babu பேசுகிறான்ற மாதிரியும் சொல்லியிருந்தது தான். என்ன இப்போ கூட்டணியில் இருந்தாலும் அவங்களுக்கு இதுதான் மரியாதைங்கிற அளவுக்கு தான் நமக்கு அந்த கட்டத்தில் என்ன இருந்துச்சு?
ஏங்க சிபிஎம் கம்முனுக்குது, சிபிஐ கம்முனுக்குது, காங்கிரஸ் கம்முனுக்குது, எல்லாம் கம்முனுக்குறான். உனக்கு மட்டும் என்ன? அதுதான் அவங்க கம்முனுக்குறான், அவங்க கம்முனுக்குறான். ஆனால் துள்ளுறா, ஆனாவனா துள்ளுறா. சிபிஎம் 5 வருஷமா கம்முன்னு அடங்கி இருக்குது. நீ என்ன, நீ ஒரு ஒத்தாளாக இருந்துட்டு இவ்வளோ துள்ளுற? இந்த கோவம் தான்.
இந்த கோவம் எங்கே போய் முடியும் சார்?
எங்கே போய் முடியும்? நான் சொல்கிறேன், ஒவ்வொரு தடவையும் velmurugan தான் கேம் சேஞ்சர். 2016 திமுகலேருந்து velmurugan தான் வந்தார். அதுக்கப்புறம் velmurugan மூலியமாக திருமாவளவன் வந்தார். அதுக்கப்புறம் வைகோ வந்தார். மக்கள் நல கூட்டணி உருவாச்சு. அது ஒரு மாதிரி நடந்தது.
21ல் இவருக்கு ஆதரவே இல்லாத ஒரு நேரத்தில் ஏதோ ஒரு மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்டை ஏதோ கூட்டிகிட்டு போய் கலைஞர் ஸ்டாலினை பார்க்குறாரு. velmurugan தான் அந்த இதை ஃபஸ்ட்டு முன்னெடுப்பு எடுக்கிறார். அப்போ velmurugan தான் ஃபஸ்ட்டு ஆதரவு கொடுக்குறாரு. அப்படிப்பட்ட velmurugan தான் உங்கள் ஆட்சியை வந்து அவர் சட்டசபையில் வந்து நீங்கள் உங்கள் கூட்டணி கட்சியாக இருந்தால் கூட அவர் உங்களை ஒன்றும் கண்டிக்கலையே. முதல்வர் வந்து நம்ம திட்டுறாங்க அங்கே கர்நாடகாவில், நம்ம உரிமைக்காக போராடணும் அந்த மாதிரி தான் பேசுகிறாரு. அதில் இவருக்கு அந்த பேசுகிற சில விஷயங்கள் ஜாதி வாரி கணக்கெடுப்பு தான் இவங்களுக்கு கோபம் வந்தது. அப்போ இவர் வந்து எப்போவுமே கரெக்டாக பேசுவார், நானே கூர்ந்து கவனிப்பேன். இப்போ அதிக பிரசங்கத்தனமாக பேசுகிறாருன்னா எது அதிக பிரசங்கத்தனம்? அந்த வார்த்தையே தவறு இல்லை. ஒரு எம்எல்ஏ ஒரு கட்சி தலைவர் கோரிக்கை வைக்கிறாருன்னா அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்போ துரைமுருகன் பேசுகிறாரு, நீங்கள் வேகமாக பேசுகிறீங்க, அந்த வேகம் எங்களால் முடியாது, அங்கே தமிழ் மக்களும் இருக்காங்க, அது சிக்கலாகும், நாங்கள் பார்த்து தான் பண்ண முடியுன்றாரு. என்னத்தை பார்த்து பண்ணோம் பார்த்து பண்ணோம், அவன் அணையே கட்டி முடிச்சிட்டான். அந்த அளவுல வீரம் இல்லை. ஜெயலலிதாவும் இருந்த காலத்துல இருந்துச்சுல்ல, தைரியமாக பண்ணாங்கல்ல, கோர்ட்டுக்கு போகணும்.
எங்களோட முல்லை பெரியாறுலேயே மரத்தெல்லாம் வெட்டிட்டு இருக்காங்க.
அதனால் சரி அது விட்டுங்க, அது கரெக்டாக பேசுகிறாருல அவர், ஏதோ பதில் சொல்கிறாரு. இது எப்படி சரியாக இருக்கும்? நீங்கள் யார்? நீங்கள் எந்த, உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் தலையிட்டு பேசணும். அவை முன்னவரா? அவை முன்னவர் தான் பேசணும், துரைமுருகன் தான் பேசணும், இல்லை முதல்வர் பேசணும் பதில் சொல்லணும், இல்லை துறை அமைச்சர் பதில் சொல்லணும். இது 3 கேட்டகரியிலையுமே sekar babu வரமாட்டாரா? அப்புறம் எப்படி இவர் திட்டுறாரு? புரியுதா? அப்போ வானலாவே அதிகாரம். இன்னைக்கு கூட்டணி பற்றி அவர் சொல்கிறாரு, இது sekar babu பேட்டி கொடுக்குறாரு, இந்த மாதிரி இதானதான அது அவர் முடிவு பண்ணிக்கிட்டோம் அப்படின்றாரு. அப்போ இவருக்கு எல்லா அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கா அப்படின்ற கேள்விலாம் இருக்குது. அதான் சொல்கிறேன் நான் திரும்பி திரும்பி, இதில் யார் வேணால் என்ன வேணால் பேசலாம், என்ன வேணால் பண்ணிக்கலாம், என்ன வேணால் பதில் சொல்லிக்கலாம், அதிகாரிகள் பேட்டி கொடுத்துக்கலாம், ரீல்ஸ் போடலாம், என்ன வேணால் பண்ணலாம். அந்த மாதிரி ஆயிடுச்சு. கவுன்சிலர்கள் கூட்டத்துக்கு வர வேணாம். இன்றைக்கி பட்ஜெட், அதுவும் பட்ஜெட்டு கூட்டம் வரமாட்டாங்க. அதை விட பெரிய வேலைலாம் கவுன்சிலர் இருக்கும், என்ன வேணால் பண்ணுவோம். மேயருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவோம், கும்பலாக சேர்ந்துக்குவோம். எதையும் கட்சி தலைவரும் கேட்க மாட்டார், முதல்வர்ன்ற முறையிலையும் கேட்க மாட்டார். அதனால் நெல்லையில் மற்ற மாநகராட்சி நடந்தது. நீங்கள் பண்ண தைரியம் இருக்குமா? ஒரு கட்சியில் கட்சியால் கொடுக்கப்பட்ட பதவி கவுன்சிலர் பதவி, அந்த கவுன்சிலர்லேருந்து ஒருத்தரை மேயராக்குறாங்க. அந்த மேயருக்கு எதிராக ஒரு 30 கவுன்சிலர் ஒன்று சேர்ந்துக்கிட்டு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர அளவுக்குன்னா அப்போ கட்சி தலைமை எதுக்கு இருக்குது? கேள்வி வருமா வராதா? ஆனால் அந்த கட்சி தலைமை என்ன பண்ணுச்சு? தொலைச்சிருவேன் நாளைக்கு இதே எல்லாரும் போய் உக்காடுறீங்க, அந்த மேயருக்கு ஆதரவாக போடுறீங்க, இல்லை நீங்கள் யாரும் இருக்க மாட்டீங்க, அதானே சொல்லணும். எப்பா பஸ் ஏற்பாடு பண்ணிக்குது, அப்படியே இன்ப சுற்றுலா போயிட்டு வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு எல்லாரும் இன்ப சுற்றுலா அனுப்பிட்டு கோரம் இல்லை அப்படின்ட்டு அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை காலியாக்குறாங்க. இது நீங்கள் எதில் சேர்ப்பீங்க? தலைமை பண்பா இது? இதுதான் பிரச்சனை. இப்போ
இன்னொரு முக்கியமான கேள்விக்கு நான் வரேன். அச்சு ஊடகங்கள், முன்னணி அச்சு ஊடகங்களில் ஒரு செய்தி வெளியாகுது. என்னன்னா, இந்த முறை திமுகவினுடைய அந்த டீம், அந்த வியூக வகுப்பாளர்கள்லாம் பல மாவட்டங்கள் ஆய்வு செஞ்சு 170 தொகுதிகள் வரைக்குமே வந்து திமுகவால் இறங்கி அடிக்க முடியும், அதனால் 170 தொகுதிகளும் திமுக மட்டுமே போட்டியிட்டா போதுங்கிற மாதிரி ஒரு நோட் கொடுத்தா மாதிரியும், 64 தொகுதிகள் மட்டும் தான் கூட்டணிக்கு பிரித்து கொடுக்க போகிறதாலாம் தொடர்ச்சியாக நான் அந்த செய்தியை பார்த்துட்டு இருக்கேன் சார். இது சம்மந்தமாக ஏதாவது நீங்கள் உங்களுக்கு ஐடியா இருக்கா, கவனிச்சிங்களா?
அது ஒரு உருட்டில் ஒரு வகைன்னு நான் பார்க்குறேன். திமுகக்குள்ளே என்ன எண்ணத்தில் இருக்காங்கன்னா, இன்றைக்கி நம்ம இருக்கிற நிலமையில 234 தொகுதியிலும் நாம் வந்து பவராக இருக்கிறோம். 200 தொகுதி சாதாரணமாக நம்ம அடிப்போம், வேணும்னா கூட்டணி வச்சுக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம். இன்னொருத்தர் நம்ம எப்படியும் ஜெயிச்சு ஆட்சி பிடிக்க போகிறோம், நம்ம டீமை நம்ம இறக்கிடணும் அப்படின்னு ஜூனியர்ஸ். இந்த தடவை அவருக்கு இவருக்குலாம் சீட்டு கிடையாது, இங்கே இவருக்கு இங்கே இவருக்கு அப்படின்னு ஒரு டீம். அதே எப்படி பழைய ஆளுங்களாக இருக்கிறாங்களே அப்படின்னு ஒரு டீம். கூட்டணி கட்சிகள் அதே 6 தொகுதி. இந்த செல்வ பெருந்தகைன்றவர் ரொம்ப துளினுங்கிறாப்புல, அப்பப்போ ஆதரிச்சு பேசினாலும் இவர் என்னைக்கு இருந்தாலும் தொல்லை. இவர் வந்து திடீர்னு 55 சீட்டு கேட்டாருன்னா அதை நம்ம டெல்லியில் போய் பேச போனால் அங்கே ஏற்கனவே ராகுல் கையை கழுவிட்டு போயிட்டார். எதாக இருந்தாலும் நீங்கள் அகில இந்திய தலைவர்கிட்ட பேசிங்கன்னு. அப்போது நம்ம வந்து என்ன பண்ணுறது, இவரை நகர்த்துற வேலையை பண்ணணும். தவெகவும் அதிமுகவும் ஒன்றா சேர்ந்தா சிக்கல், இப்போ சேர விடாமல் பண்ணுறதுக்கு வேலையை பண்ணணும். இப்படி ஒரு இதில் தான் ஓடுறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆள் ஆளுக்கு டீம். இவங்க வந்து இவங்களுடைய மூளையெல்லாம் அமெரிக்கா, லண்டனு, உக்ரைன் போரை நிறுத்துறது இப்படி கொடுத்துட்டாங்க. அதனால் இங்கே தமிழ்நாட்டில் தேர்தலில் இதுக்கு வியூகத்துக்கு மூளை இல்லைன்றதுனால ராபின் சர்மா, ஐபேக் இன்னும் நாலாக உடஞ்சாலும் அத்தனை பேரும் வந்துருங்க. அந்த மாதிரி ராபின் சர்மா, ஐபேக், சுனில் கங்குலு, அப்புறம் ஒரு பஸ்டர், அதுன்னு இந்த ஆதவ அர்ஜுனாட்ட இருந்தது பிரிஞ்சு போய் தங்கம் தென்னரசுக்கு அந்த டீம் தான் அந்த ரூலாம் உருவாக்குனது.
பெண்.
அந்த பஸ்டர் அண்டு ஏதோ ஒன்று வரும் பேர் அது. அதுக்கப்புறம் ஏற்கனவே கையில் வச்சுருக்காங்க பெண்ணு. இந்த மாதிரி ஏகப்பட்ட டீம் இறக்கி உள்ளக ஒர்க்கு போய்கிட்டு இருக்கு. சண்டையும் போய் கொண்டிருக்கிறது. அதனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி 170 போன தடவை 178 நின்னாங்களா, இந்த தடவை அதோட கூட தான் நிற்கணும்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. 170 இதெல்லாம் கிடையாது. இவங்க அந்த தடவை நம்ம கூட கேட்போம் அப்படின்றாங்க. இப்போ அந்த டாஸ்மார்க் பிரச்சனை நெருக்கடி ஜாஸ்தி ஆச்சுன்னா கூட்டணி கட்சிகளுடைய கை ஓங்கிடும். பங்கு உன் நிலமை முன்ன மாதிரி இல்லை, நாங்கள் ஏதாவது சப்போர்ட் பண்ண தான் உண்டு, அதனால் என்ன பண்ணுற, 6ன்றதுக்கு முன்னாடி ஒரு 1 போட்டுரு அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. இல்லை சொல்லு, நாங்கள் அங்கே போயிடுறோம், எங்களுக்கு ஸ்டேட்மெண்ட் வர்றதுக்கு 1000 காரணம் இருக்குது, நாங்கள் எவ்வளோ எதிர்பார்த்தோம் நடக்கவில்லை, இந்த ஆட்சியில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, ஈடி வேணும், அதனால் நாங்கள் போகிறோம் அப்படின்ட்டு போயிடுவோம், பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி போவோம். அதனால் இன்றைக்கி சொல்லுகிற எதுவுமே ஆட்சி இது எதுவுமே நிரந்தரம் இல்லை. இன்னும் போக போக ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்லலாம் பார்த்தீங்கன்னா களம் வேறு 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 மாதிரி போய்கிட்டு இருக்கும்.
சரிங்க சார், பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துருக்கீங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.